ஏங்க ஏங்க என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு சொல்லிருந்தேன் அதெல்லாம் ஞாபகம் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தாலே பார்சல் என்ன பெருசா இருக்க போகுது பெருசா இருக்குங்க நமக்கு ஒரு பெருமை இருக்காதுங்க அதுக்கு ஒரு பத்து ஒரு ஆடு பிடிச்சு வந்துருவா இந்த பாருங்க உங்களை ஏருங்க அதுக்கெல்லாம் வாங்க சொன்னா ஒரு கிலோவுக்கு முன்னூறு வருதோ அறுநூறு வருதோ செலவை எப்படி சுருக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் இந்த பாருங்க பொட்டலமும் பெருசா இருக்கணும் செலவும் சிறுசா இருக்கணும் அப்படி யோசிச்சு வாங்கிட்டு வாங்க போங்க அப்படி என்னன்றதையும் அம்பது ரூபாய்க்கு பொரிய இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பொறி உருண்டை ஐம்பது ரூபாய்க்கு ரஸ்க்கு இது மூணையும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா பார்சல் பெருசா இருக்கும் அப்புறம் உதிரி தான் வாங்கணும் பாக்கெட் ரஸ்க்கு வாங்கப்படாது பொட்டல சிறுசா ஆகி நமக்கு கொண்டுகிட்டு போகும்போது பெருமையா இருக்கும் பெருமையா இருக்குதான் ஒரு வீட்டுக்கு போகும்போது பொரியையும் பொறி உருண்டையும் கொண்டு போனாங்க அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க எந்த விருந்தாளியும் அவங்க வாங்கிட்டு வந்த பார்சல அந்த வீட்டுக்காரவங்க அப்பவே பிரிக்க மாட்டாங்க தோனதுக்கு அப்புறந்தே பிரிப்பாக அவங்க பிரிக்கும் போது என்ன நினைச்சா நமக்கு என்னையா வெறுக்கை எப்படி ஆட்டிக்கிட்டு போறதை விட நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்களே நினைச்சிக்குவாங்க